உண்மையில் பலருக்கும் ஆச்சரியம் தரும் விஷயமாகத்தான் அமைந்திருக்கிறது நடிகை Jayam Ravi மற்றும் அவரது மனைவியின் பிரிவு. எனக்கு டிவோர்ஸ் வேணும் என்று மனுவில் அப்படி Jayam Ravi அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிரபல நடிகர் Jayam Ravi அவரது மனைவி ஆர்த்தியின் பிரிவு தான் இப்போது மிகப்பெரிய அதிர்வலைகளை திரையுலகில் ஏற்படுத்தி உள்ளது என்றால் அது மிகையல்ல. இந்த ஜோடியின் பிரிவுக்கு எத்தனையோ வகையான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் உண்மையான நிலை என்ன என்பது Jayam Ravi மற்றும் ஆர்த்திக்கு மட்டுமே வெளிச்சம் என்றால் அது மிகையல்ல. சில மாதங்களுக்கு முன் ஆர்த்தி தனது சமூக வலைதள பக்கங்களிலிருந்து Jayam ரவியின் புகைப்படங்களை ஒன்றன் பின் ஒன்றாக நீக்கியது கூறப்பட்டது. அப்போதே இவர்கள் இருவருக்கிடையே விரைவில் விரிசல் ஏற்படும் என்கின்ற தகவல் வெளியாகி வந்தது அனைவரும் அறிந்ததே. இந்த சூழலில் தான் சில தினங்களுக்கு முன்பு Jayam Ravi தன்னுடைய குடும்ப நலன் கருதி தனது முன்னாள் மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அதிகாரப்பூர்வமாக தனது சமூக வலைதள பக்கங்களில் அறிவித்தார். தொடர்ச்சியாக அவர்களுடைய பிரிவு குறித்து பல செய்திகளும் வெளியாகி வந்தது. இந்த நிலையில் தற்பொழுது முதல் ஆளாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக கூறி குடும்ப நல நீதிமன்றத்துக்கு மனுவோடு சென்றிருக்கிறார் நடிகர் Jayam Ravi. வருகிற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இந்த வழக்கு விசாரணையானது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆர்த்தி நீதிமன்றம் செல்லும் முன்பே இந்த விஷயத்தில் Jayam Ravi நீதிமன்றம் சென்றுள்ளது புதிய பல கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. Jayam ரவியின் முன்னாள் மனைவி ஆர்த்தியின் குடும்பத்தார் தரப்பிலிருந்து தொடர்ந்து Jayam ரவியின் திரை வாழ்க்கையில் தலையீடுகள் தொடர்ந்து இருந்ததாகவும் அவர் ஒப்புக்கொள்ளும் படங்கள் மற்றும் அதை சார்ந்த விஷயங்களில் அவர் தன்னுடைய இஷ்டத்திற்கு செயல்பட முடியாமல் இருந்ததாகவும் சில தகவல்கள் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக மனைவி மற்றும் அவருடைய குடும்பத்தார் மூலம் இப்படி திரைத்துறை சம்பந்தமான தலையீடுகள் இருந்த நிலையில் இப்போது Jayam Ravi தன்னுடைய விவகாரத்தை அறிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த விஷயம் குறித்து உண்மைத்தன்மை இன்னும் தெரிப்படவில்லை. ஆர்த்தியை முதன் முதலாக சுவிட்சர்லாந்தில் சந்தித்த Jayam Ravi அவர் மீது காதல் வயப்பட்டுதான் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி அவரை திருமணமும் செய்து கொண்டார். Jayam ரவிக்கு இருக்கும் சொத்தை காட்டிலும் மூன்று மடங்கு பெரிய பணக்காரர் ஆர்த்தி என்பது பலரும் அறிந்த உண்மை. அவருடைய தாய் சுஜாதா பல சின்னத்திரை நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கி வருகின்றனர். ஒரு சில படங்களையும் தயாரித்துள்ளார். அதே போல அவருடைய தந்தை விஜயகுமார் மிகப்பெரிய தொழிலதிபர் ஆவார். சில காலம் தனது குடும்பம் சம்பந்தமான நிறுவனங்களை கவனித்து வந்த ஆர்த்தி சிறு தொழில் ஒன்றையும் கவனித்து வந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் சமூக வலைதள பக்கங்களில் மிகப்பெரிய அளவில் பேன் பேஸ் உள்ள ஆர்த்தி கொரோனா காலகட்டத்தில் பெண்கள் முன்னெடுத்து நடத்தும் பல சிறு சிறு வணிகங்களை தனது சமூக வலைதள பக்கங்கள் மூலம் ஆதரித்தும் வந்தார். இந்த பதினைந்து ஆண்டு கால மன வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு விஷயத்திற்கு தனது கணவன் மற்றும் மகனோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டு தன்னுடைய அன்பை ஆர்த்தி தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தார். இருப்பினும் Jayam Ravi மற்றும் ஆர்த்திக்கு இடையே எந்த வகையில் விரிசல் ஏற்பட்டது என்பது குறித்த தகவல்களும் தெரியவில்லை. Jayam ரவியின் திரை வாழ்க்கைக்கு ஆர்த்தி குடும்பம் முட்டுக்கட்டையாக நின்றதாகவும் கூறப்படும் விஷயமே இந்த பிரிவுக்கு முக்கியமான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் தான் ஆர்த்தி குடும்ப நல நீதிமன்றத்தை நாடுவதற்கு முன்பாகவே அவரிடமிருந்து தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று தனது மனுவில் குறிப்பிட்டு இப்போது குடும்ப நல நீதிமன்றத்தை Jayam Ravi நாடியிருக்கிறார். இன்று செப்டம்பர் பத்தாம் தேதி அவர் அந்த மனுவை நீதிமன்றத்தில் அளித்ததாக கூறப்படும் நிலையில் அதன் மீதான விசாரணை அடுத்த மாதம் பத்தாம் தேதி துவங்கும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.